அண்மைச் செய்தி. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட வழக்கில் நடைபயிற்சி சென்று ஞானசேகரன் உளவு பார்த்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் நடைபயிற்சி சென்று இந்த விவகாரத்தில் உளவு பார்த்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் அதிகாலையில் நடைபயிற்சி செய்வது போன்று மாணவிகளை ஞானசேகரன் உளவு பார்த்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விடுதியில் தங்கி பயின்று வரும் மாணவிகளை குறிவைத்து மிரட்டி வந்த திமுக பிரமுகர் ஞானசேகரன் நடைபயிற்சி சென்று உளவு பார்த்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், இது பற்றிய அண்மை தகவல் என்ன பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உமா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் சைதை கிழக்கு பகுதி மாணவரணி துணை அமைப்பாளராக இருந்து வரும் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே பல மாணவிகளை மிரட்டி பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தது தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில பல திடுக்கிடும் தகவல் வெளியாகிருக்கு. குறிப்பா அண்ணா பல்கலைக்கழகத்தை கழகத்துல இருக்கக்கூடிய விடுதிகளை குறிவைத்து ஞானசேகரன் வந்து நடைபயிற்சி செய்து வர்றார். குறிப்பா கா அதிகாலை வேளைகள்ல திமுக பிரமுகர்களுடன், அதாவது முக்கியமான திமுக பிரமுகர்களுடன் அந்த பகுதியில நடைபயிற்சி செய்து வந்தது. அந்த நேரங்கள்ல அதிகாலையில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், தங்கும் விடுதியில தங்கி படிக்கும் மாணவ மாணவிகள், அதாவது இருக்கக்கூடிய ஜோடியாக இருக்க மாணவ மாணவ மாணவிகளை குறிவைத்து அவர்களை புகைப்படம் எடுத்து வந்ததும், அதே போல அந்த புகைப்படத்தின் வைத்துக் கொண்டு இரவு நேரங்களை குறிவைத்து அந்த தனியாக வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தனியாக இருக்கக்கூடிய ஜோடியாக இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை வீடியோ படம் எடுத்து மிரட்டி வந்ததும் தெரிய வருது. குறிப்பா அதாவது கல்லூரி நேரம் என்பது காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை, மற்ற நேரங்களில் மட்டும்தான் இந்த ஞானசேகரன் அந்த பகுதிக்கு வந்திருக்கிறாரு. குறிப்பா காலையில திமுக பிரமுகர்களுடன் வரக்கூடிய ஞானசேகரன் மாலை நேரத்தில் மட்டும் தனியாக வந்திருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய தங்கும் விடுதியை, குறிப்பா மாணவிகள் தங்கி இருக்கக்கூடிய விடுதியை குறிவைத்தே இருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஆறு வழிகளிலும் இருக்கக்கூடிய காவலாளிகள், சுமார் நூத்தி நாற்பது காவலாளிகள் அங்க பணிபுரிந்து வராங்க. அதிகாலையில திமுக பிரமுகர்களுடன் வருவதை வாடிக்கையாக கொண்ட அந்த ஞானசேகரனை தெரியாத காவலாளிகளே இல்லை என்ற வகையில் தான் வந்து தகவல் வெளியாயிருக்கு. அதனால காலை வரக்கூடிய ஞானசேகரனை மாலை தனியாக வரும்போது யாரும் வந்து தடுப்பதோ அவரை வந்து வெளியே அனுப்புவதோ கிடையாது. ரொம்ப அதிகார துஷ்பிரயோகத்துடன் வந்து வந்து இருக்கக்கூடிய அந்த ஞானசேகரன் அங்க இருக்கக்கூடிய கல்லூரி மாணவ மகளில் மிரட்டி பாலியல் துன்புறுத்தல் செய்து வந்த தெரிய வந்திருக்கு. குறிப்பா கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே இந்த செயலில் ஈடுபட்டு வந்திருக்காரு என்ற தகவலும் வெளியாயிருக்கு. ஆரம்பத்துல திமுக உறுப்பினரான அவர் பதவி வந்ததும் விலை உயர்ந்த காரை வைத்துக் கொண்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் வலம் வந்ததும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில்தான் நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் போது நடைப்பயிற்சி ஒரு மேம்போக்குக்காக இருந்தாலும் மாணவிகளை குறிவைத்து அவர்களை அடையாளப்படுத்தி அவர்களை புகைப்படம் எடுத்து மாலை நேரங்களில் அவரை குறிவைத்து மிரட்டி பாலியல் துன்புறுத்தல் செய்து வந்ததும் தெரிய வந்திருக்கு. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.